நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ரேணுகா மோண்டல். ஆனந்த தீக்ஷா செயல்முறைகள் மற்றும் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் நான் தவறாமல் கலந்து கொள்கிறேன். இந்த வகுப்புகளின் ஒரு பகுதியாக இருப்பது எனக்குள் நிறைய மாற்றங்களுக்கு வழிவகுத்தது. எனது விழிப்புணர்வு நிலைகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. எனக்குள் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து உடனடியாக ஆனந்த நிலைக்கு செல்ல முடிகிறது. உள்ளே எந்த முரண்பாடும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் கோபத்தை உணர்ந்தால் உள்ள குழப்பத்திற்கான காரணத்தை என்னால் பார்க்க முடிகிறது. இது எந்த நேரத்திலும் உணர்ச்சியை நிறுத்த உதவுகிறது. முன்பு நான் எந்த வேலையையும் முடிக்க வேண்டியிருக்கும் போது அந்த வேலையை எப்படி முடிப்பது என்பது பற்றிய தேவையற்ற எண்ணங்கள் என்னை தொந்தரவு செய்து மன அழுத்தத்திற்கு ஆளாக்கியது. இருப்பினும் எந்த மன அழுத்தமும் இல்லாமல் எளிதாக பணியை முடிக்கிறேன். நான் மிகவும் பொறுமையை வளர்த்து கொண்டேன். எனது அந்தர்யாமின் ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு வழிகாட்டி என்னுடன் பேசி எந்த பிரச்சனையிலும் எனக்கு உதவுகிறார். காலப்போக்கில் அவர்களுடனான எனது பந்தம் ஆழமடைந்தது. தீட்சைக்கு பிறகு ஆனந்த பரிமாற்றத்தின் விளைவுகளையும் இப்போது என்னால் பார்க்க முடிகிறது. என் வீட்டு வேலைகளுக்கு நடுவில் இருந்தபோது இரண்டு பெண்களுக்குள் சண்டை வந்துவிட்டது. ஸ்ரீ பரம்ஜோதியிடம் என் ஆனந்த மனநிலையை அவர்களுக்கு மாற்றம் செய்ய சொல்லி உடனே கண்களை மூடினேன். சிறிது நேரத்தில் இரண்டு பெண்களும் அமைதியானார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். மற்றொரு சந்தர்ப்பத்தில் நான் வேலை நிமித்தமாக ஒரு பள்ளிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அந்த நிறுவனத்தை பற்றி நான் நிறைய எதிர்மறையான விஷயங்களை கேள்விப்பட்டேன். நான் பதட்டமாக இருந்தாலும் பள்ளி வளாகத்தை அடைந்ததும் ஸ்ரீ பரம்ஜோதியின் முன்னிலையில் சிறிது நேரம் அமர்ந்தேன். நான் பயத்தை உணர்ந்தேன். அது நின்றது. குழந்தைகள் விளையாடுவதை நான் பார்த்தபோது ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு ஆனந்த நிலையை அளித்தார். பள்ளி முழுவதையும் ஒரு தங்கப்பந்து சூழ்ந்திருப்பதை நான் கண்டேன். இது என்னுள் ஒரு மகிழ்ச்சியை நிரப்பியது. அதை வெளிப்படுத்த வார்த்தைகள் இல்லை. இது போன்ற அழகான அனுபவங்களை எனக்களித்து உமது படையின் ஒரு பகுதியாக என்னை மாற்றியதற்கு அனந்த கோடி நன்றிகள் என் அன்பான ஆண்டவரே.